நிலாவே கலை நிலாவே கருத்துடனே பாட வந்தோம். அனைவருக்கும் வணக்கம், வணக்கம். ஆட வந்தேன் நான், ஆட வந்தேன், ஆட வந்தேன் நான், ஆட வந்தேன். பசுமையும் பாரம்பரியம் பற்றி ஆட வந்தேன் நான், ஆட வந்தேன். அன்னையும் தந்தையும் முன்னறி தெய்வம், அறிந்தது நீயும் தாளமும் நன்றே. வீட்டுக்கு ஒரு மரத்தை நட்டு வைப்போம், வீடுகள் தோறும் பொங்கல் வைப்போம். ஆட வந்தேன் நான், ஆட வந்தேன். நாம இங்க பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பில் தெருக்கூத்து ஆட வந்திருக்கோம்.
சரி, முதல்ல பசுமைனா என்னன்னு சொல்லுங்கண்ணே.
ஊரெங்கும் மரம் இருக்கும், ஊர் நடுவே குளம் இருக்கும். உள்ளத உள்ளபடியே சொல்லுறேன் கேளு, சொல்லுறேன் கேளு, சொல்லுறேன் கேளு. ஊர்ல எல்லா இடத்துலயும் பச்சை பசேல்னு காய்கறிகள் நிறைஞ்சு விளைஞ்சிருக்கும். சோலையில் பூக்கள் நிறைந்து பூத்திருக்கும். வயலெங்கும் நெல், கரும்பு, வாழை, மஞ்சள் ஆகியவை விளைஞ்சு நிறைஞ்சு இருக்கும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்ததானே பசுமை.
ஆகா, பசுமைனா என்னன்னு நல்லா புரிஞ்சுச்சுனே. அப்ப நகரத்துல இருக்கவங்க எல்லாம் என்னன்னே பண்ணணும்?
கிராமத்துல ஊரை பசுமையா வச்சுக்கிற மாதிரி நகரத்துல வீட்டை பசுமை வீடா வச்சுக்கலாம்.
என்னது பசுமை வீடா? அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கண்ணே.
மாடி தோட்டம் வைக்கணும், மழை நீரை சேமிக்கணும். மக்கா குப்பைகளை தக்கபடியே தக்கபடியே தரம் பிரிக்க வேண்டும். இப்படி பிரிக்கப்பட்ட மக்கும் மக்கா குப்பைகளை மக்கும் குப்பைகளை மண்ணுக்கு உரமாகவும் மக்காத குப்பைகளை மறுசுழற்சிக்கும் பயன்படுத்தணும். இதனால வீட்டுல மழை நீரை சேகரித்து நிலத்தடி நீர்மட்டத்தையும் உயர்த்தலாம். இதனால வீட்டை மட்டும் பசுமையாக்குனா பத்தாது, நம்ம நாட்டையும் பசுமையாக்க நம்ம அரசு இப்போ ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்கு. அது என்னன்னா, ஒரு கோடி பனங்கன்றை நட வேண்டும் என்று பள்ளிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது.
என்னது ஒரு கோடி பனைமரமா?
ஆமாண்ணே, அதை நட்டோம்னா நம்ம வீடு மட்டும் பசுமையா இருக்காது, நம்ம நாடும் பசுமையா மாறும்.
அப்படியா? பசுமைனா என்னன்னு நல்லா சொன்னீங்கண்ணே.
சுப்பிரமணியபுரமா? போட்டு தாக்கு.
தங்கச்சரிக சேலை எங்கும் பல பறக்க தனியாளா வந்தேன் ஐயா, வந்து நின்னேன் சபைக்கு சந்தனம் தந்தோம் ஐயா.
மின்னும் மின்.
தங்கச்சரிக சேல தங்கச்சரிக சேல எங்கும் பல பலக தனியாக வந்தேனையா வந்தேனே சபைக்கு வந்தனம் தந்தோமையா, சபைக்கு வந்தனம் தந்தோமையா. அண்ணே அண்ணே இப்ப பாரம்பரியம்னா என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்கண்ணே.
சொல்றேன் கேளு. வழி வழியா வாழ்ந்து வந்த வாழ்க்கைதானே பாரம்பரியம். பழங்களும் காய்கறிகளும் உள்ளதுதான் பாரம்பரியம். தந்தைகள் விளையாடிய விளையாட்டும் பாரம்பரியம். மேலும் நம் முன்னோர்கள் வழி வழியா எப்படி வாழ்ந்து வந்தாங்களோ அதுதான் பாரம்பரியம். அதாவது அவர்களின் உணவு முறை, விளையாட்டு முறை, மேலும் நாகரிக கலாச்சாரங்கள், இது எல்லாம் சேர்ந்ததுதான் பாரம்பரியம்.
நில்லுங்க நில்லுங்க, இப்ப இருக்கிற பசங்களுக்கு செல்லில் விளையாடுற விளையாட்டுன்னு தெரியும். அது மட்டுமா, Shinchan, Doraemon, Hattori, Chhota Bheem, PUBG, Free Fire அப்படின்னு என்னென்னமா சொல்றாங்கண்ணே. இப்ப பாரம்பரிய விளையாட்டை என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லிட்டு போங்கண்ணே.
கபடி, கண்ணாமூச்சி, கிட்டி முள்ளு, பல்லாங்குழி, பம்பரம், பச்சை குதிரை, வாலிபம் போட்டிக் கொண்டே. மேலும் வீர விளையாட்டுகளான ஜல்லிக்கட்டு, உரியடி, இது மாதிரி நிறைய விளையாட்டுகள் இருக்கு. மேலும் பாரம்பரிய கலைகளை பாடுறேன், கேட்கிறீங்களா?
கேக்குறோம்னே, பாடுங்கண்ணே.
கோலாட்டம், கும்மி ஆட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், பாட்டு பரதம், தெருக்கூத்து, பொம்மலாட்டம். மேலும் வீணை, புல்லாங்குழல், மத்தளம், நாதஸ்வரம்னு நிறைய இசைக்கருவிகளை சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டுமல்லாமல் பாரம்பரிய உணவுகள், திருவிழாக்கள், மருத்துவம் அப்படின்னு இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாம் நம்ம மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் வாழ்வதற்காக நம் முன்னோர்கள் சொன்னது. இப்ப பசுமையும் பாரம்பரியம் பற்றி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா புரிஞ்சுச்சுனே, ரொம்ப அருமையா சிறப்பா இருந்துச்சுனே.
பாரம்பரியம் வீட்டை காக்கும், பசுமை நாட்டை காக்கும். பாரம்பரியம் வீட்டை காக்கும், பசுமை நாட்டை காக்கும். தெருக்கூத்தை கேட்டவர்கள் வாழிய வாழியவே.